வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்னைக்கு நான் பார்க்க போகிறது தமிழக வரலாறும் பண்பாடும் என்கிற தொடர் காணொலி வரிசையில் நாயக்கர்கள் ஆட்சியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த நாயக்கர்கள் அப்படின்றவங்க யாரு, அவங்களுடைய ஆட்சி காலத்தினுடைய தொடக்கம் எப்படி இருந்தது அப்படின்றத பற்றில ஒரு அறிமுகமாக இந்த காணொலியை பார்க்க போகிறோம். இதுக்கு அடுத்தடுத்த காணொலிகளில் மதுரை ஆட்சி பண்ண நாயக்க மன்னர்கள் பற்றி விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாயக்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சொல்லுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைவன், படைத்தலைவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. விஜயநகர பேரரசு இருக்கு இல்லையா, அந்த விஜயநகர பேரரசு தன்னுடைய அரச பிரதிநிதியை வந்து குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக இந்த நாயக்கர் என்ற சொல்லை வந்து பயன்படுத்தி வந்திருக்காங்க. பின்னால் வந்து இது ஒரு சாதி பெயராகவும் மாறிப்போகுது. நாயக்கர்கள் வந்து தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்களாக இருந்திருக்காங்க. தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நாயக்க மன்னர்கள் ஆட்சி பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் விஜயநகர பேரரசு உருவானதாக வரலாறு சொல்லுது. இந்த விஜயநகர பேரரசர்கள் வந்து அவங்க எந்தெந்த இடத்துலலாம் வந்து சண்டை போட்டு அந்த பகுதிகளை கைப்பற்றாங்களோ அந்த பகுதிகளுக்கு தங்களுடைய தளபதிகளை அரசு பிரதிநிதிகளாக வந்து அமர்த்தி அதுக்கப்புறம் ஆட்சி பண்ணுவாங்களாம். அதாவது நீங்கள் இங்கிருந்து ஆட்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்சி பொறுப்பை அவங்ககிட்ட கொடுப்பாங்க. அதற்காக அவங்க அரசர்கள்னு அர்த்தம் கிடையாது. இவங்க வந்து சொல்லக்கூடிய வேலையை செய்து அங்கே ஆட்சி நடத்தக்கூடிய ஆட்சியாளர்களாக தான் வந்து அவங்க இருந்திருக்காங்க. ஆனால் விஜயநகர பேரரசு ரொம்ப பலம் வாய்ந்ததாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இவங்க ரொம்ப அமைதியாக இருந்திருக்காங்க. ஆனால் விஜயநகர பேரரசு எப்போ பலம் இழந்து போச்சோ அந்த காலகட்டத்தில் இவங்க தங்களை பலப்படுத்திட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு அரசர்களாக மாறிடுறாங்க. அதாவது விஜயநகர பேரரசால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தளபதிகள் பின்னால தங்களை தாங்களே அரசர்களாக அறிவித்து கொண்டு தாங்கள் ஆட்சி பண்ண பகுதியை தங்கள் கைவசமே வைத்துக் கொள்ளக்கூடிய ஆட்களாக இருந்திருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா செஞ்சி, காளஹஸ்தி, தஞ்சாவூர், மதுரை இந்த நகரங்களை தலைநகரமாக கொண்டு நாயக்கர்கள்லாம் வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. செஞ்சி, காளஹஸ்தி போன்ற பகுதிகள்லாம் வந்து இந்த மன்னர்கள் வந்து ஆட்சி பண்ணாலும் கூட பொதுவாக நாயக்கர்களுடைய ஆட்சி தமிழகத்தில் அப்படின்னு சொல்லும்போது மதுரை ஆண்ட நாயக்க மன்னர்களை தான் வந்து குறிப்பிடுவாங்க. ஏன்னா இவங்க தான் ரொம்ப காலம் வந்து தமிழ்நாட்டிலுடைய பகுதிகளை வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. அதனால தமிழக வரலாற்றில் மிக குறிப்பிடத்தக்க நாயக்க மன்னர்களாக மதுரை ஆண்ட நாயக்க மன்னர்களை குறிப்பிடுவாங்க. காளஹஸ்தியை ஆட்சி பண்ண நாயக்க மன்னர்களை ரொம்ப குறிப்பிடத்தக்கவர் வேலுக்கோட்டி நாயக்க வம்சத்தை சார்ந்த ஆட்சியாளர்கள் தான். இவங்க தான் வந்து காளஹஸ்தி, அதுக்கப்புறம் வந்தவாசி இந்த பகுதியில் வந்து ஆட்சி பண்ற ஆட்சி பண்றாங்க. இந்த வேலுக்கோட்டி நாயக்கர் வம்சத்தை சார்ந்த சென்னப்ப நாயக்கர் தான் வந்து இந்த பகுதியை ஆட்சி பண்ண மன்னர்கள்ல மிக குறிப்பிடத்தக்க மன்னராக இருந்திருக்கார்.
இவர் வந்து.
தர்மலா சென்னப்ப நாயக்கர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. காளஹஸ்தியை ஆட்சி பண்ண மன்னர்கள்ல ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு மன்னராக கருதப்படக்கூடிய இவர் பார்த்தீங்கன்னா விஜயநகர பேரரசருடைய காலகட்டத்தில் ஒரு குறுநில மன்னராக இருந்தவர். குறிப்பாக வந்து வெங்கடபதி ராயர் அவருடைய படை தலைவராக இருந்தவர். காளஹஸ்தி வந்தவாசி பகுதிகளை வந்து இவருடைய பொறுப்பில் வந்து கொடுக்குறாங்க, ஆட்சி பண்ணுங்க அப்படின்ட்டு. இந்த மன்னர் பின்னால் உருவாக்கின நகரத்துடைய பேர் தான் சென்னப்ப நாயக்கர் பட்டினம். அதுதான் இன்னைக்கு நம்ம சென்னை பட்டினம், சென்னை அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த விஜயநகர பேரரசுடைய ஆட்சி காலத்துக்கு பிறகு, அவங்களுடைய வீழ்ச்சிக்கு பிறகுதான் காளஹஸ்தி நாயக்கர்கள் தன்னுடைய ஆட்சி பரப்பை முழுமையுமாக தாங்களே ஆட்சி பண்ணக்கூடிய மன்னராக இருக்காங்க. அதாவது தன்னாட்சின்னு சொல்லுவாங்க. தங்களுடைய நிலத்தை தாங்களே ஆட்சி பண்ணக்கூடிய ஒரு மன்னர் அப்படின்ற பொறுப்புக்கு வந்து தர்மலா சென்னப்ப நாயக்கர் வந்து அப்பதான் வர்றார். செஞ்சி ஆட்சி பண்ண நாயக்க மன்னர்களை பார்த்தீங்கன்னா கிருஷ்ணப்ப நாயக்கர், அதுக்கப்புறம் சென்னப்ப நாயக்கர், அதுக்கு பிறகு கங்கம்ம நாயக்கர், வே வேங்கட கிருஷ்ணப்ப நாயக்கர், இந்த மாதிரி அவங்களுடைய சந்ததியை சார்ந்தவங்கள்லாம் வந்து தொடர்ந்து வந்து ஆட்சி பண்ணிட்டு வராங்க. எப்படி வந்து ஏற்கனவே நம்ம பார்த்த காளஹஸ்தி ஆட்சி பண்ண ஆட்சியாளர்கள் எப்படி ஆட்சி பண்ணாங்களோ அதே மாதிரியான ஒரு ஆட்சி முறையை தான் வந்து செஞ்சியில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் செஞ்சுருக்காங்க. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து செஞ்சியும் காளஹஸ்தியும் வந்து ஒரே ஆட்சியின் கீழ் இருந்திருக்கு. அதற்கு பிறகுதான் தனித்தனியாக மன்னர்களை வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. இந்த செஞ்சி அப்படின்றது ஒரு காலகட்டத்தில் தலைமையிடமாக இருந்து ஆட்சி பண்ணப்பட்ட இடம் கிடையாது. அப்போ பார்த்தீங்கன்னா விஜயநகர பேரரசினுடைய ஆட்சியின் கீழ் இருந்த காலகட்டத்தில் வடக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா நெல்லூர் வரைக்கும், தெற்கு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கொள்ளிடம் ஆறு வரைக்கும் வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா விஜயநகர பேரரசுடைய ஆரவீடு மரபினர் அவங்களுடைய காலகட்டத்தில் வேலூரை தலைமையிடமாக வச்சு தான் வந்து இங்கே ஆட்சி பண்ணியிருக்காங்க. அந்த செஞ்சி நாயக்கருடைய ஆட்சியினுடைய எல்லை பார்த்தீங்கன்னா வடக்கே பாலாறு வரைக்கும், தெற்கும் தெற்கே வந்து கொள்ளிடம் வரைக்கும் இருந்திருக்கு. இந்த ரெண்டு ஆறுகளுக்கு இடைப்பட்ட பகுதியை தான் வந்து இந்த மன்னர்களை வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. அதற்கு பிறகுதான் ரெண்டாக பிரிக்கப்பட்டு காளஹஸ்திக்கு வேறொரு அரசரும் செஞ்சிக்கு வேறொரு அரசருமாக ஆட்சி. அதுக்கடுத்து தஞ்சாவூரை தலையிடம் தலைமையிடமாக கொண்டு ஆட்சி பண்ண நாயக்க மன்னர்கள் ரொம்ப குறிப்பிடத்தக்கவர் சேவப்ப நாயக்கர்.
பண்ணியிருக்காங்க.
இந்த சேவப்ப நாயக்கர் விஜயநகர பேரரசுடைய கிருஷ்ணதேவராயருக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு அதிகாரி. வடார்காட்டில் ரொம்ப முக்கியமான ஒரு ஆளாக இருந்தவர். பின்னால் பார்த்தீங்க அப்படின்னா தனக்குன்னு வழங்கப்பட்ட அந்த தஞ்சை பகுதியை பின்னால் அவரே வந்து ஆட்சி பண்ணக்கூடிய ஒரு அரசராக தன்னை பாவித்து கொண்டு ஆட்சி பண்ண ஆரம்பிக்கிறார். அதுக்கு பிறகு ஒரு மிகச்சிறந்த ஒரு மன்னனாகவும் அந்த பகுதிகளில், தஞ்சாவூர் பகுதிகளில் அவர் இருந்திருக்கார். இந்த மன்னருடைய ஆட்சி காலத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அச்சுதப்ப நாயக்கர், ரகுநாத நாயக்கர், விஜயராகவ நாயக்கர், இந்த மாதிரி நாயக்க மன்னர்கள்லாம் வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. அடுத்து நான் பார்க்க போகிறது முக்கியமாக மதுரை நாயக்கர்கள். இவங்க தான் வந்து மிகப்பெரிய நீண்ட காலகட்டத்திற்கு ஆட்சி பண்ண, தமிழகத்தை ஆட்சி பண்ண நாயக்க மன்னர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம். கம்பனர் காலத்தில் மதுரையில் நாயக்கர் ஆட்சி தொடங்குது. விஜயநகர அரசர் கிருஷ்ணதேவராயர் காலத்திலே வந்து மதுரையை வந்து ஆட்சி பண்ணோம் அப்படின்ற எண்ணம் வந்து அவங்களுக்கு இருந்தது. மதுரையை பிடிக்கணுன்ற எண்ணம் இருந்தது. அதற்கு பிறகு விஜய விஜயநாத நாயக்கர் வந்து கிபி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதுல வந்து மதுரையில் ஆட்சி அமைக்கிறான்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு பிறகு மதுரை மிகப்பெரிய ஒரு ஒரு வளமான ஒரு பகுதியாக மாற்றப்படுதுன்னு சொல்கிறாங்க. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த இடங்கள்ல பாளைய பாளையக்காரர்கள்னு சொல்லப்படக்கூடிய அவங்க தான் வந்து ஆட்சி பண்ணிட்டு வராங்க. அந்த பாளையப்பட்ட ஆட்சி முறை அப்படின்னு ஒன்று இருந்திருக்கு. ஆனால் இந்த மதுரை நாயக்கர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த பாளையப்பட்டு என்கிற ஆட்சி முறை வந்து ஒழிக்கப்படுது. எழுபத்தி ரெண்டு பாளையப்பட்டுக்காரர்கள் அவங்க வந்து எழுபத்தி ரெண்டு இடங்களை வந்து ஆட்சி பண்ணிட்டு வராங்க. அதையெல்லாம் வந்து ஒருங்கிணைத்து இந்த மதுரை நாயக்கர்கள் ஒரே ஆட்சியின் கீழே கொண்டு வராங்க. அதற்கு பிறகு அவங்களோட வந்து ஒரு ஒப்பந்தத்துக்கு வராங்க. அதாவது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருவாயில் மூன்றில் ஒரு பகுதியை வந்து நீங்கள் உங்களுடைய செலவுக்கு வச்சுக்கோங்க, இன்னொரு பகுதியை வந்து படை வீரர்களுக்கு கொடுங்க, ஒரு பகுதியை வந்து மதுரை நாயக்கர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஒப்பந்தத்துக்கு வராங்க. மதுரை அரசு வந்து எப்போ கேட்குதோ அப்போ வந்து படை உதவி செய்யணும் என்கிற ஒரு ஒரு கட்டுப்பாட்டோடும் அந்த பாளையப்பட்டு ஆட்சி முறையை வந்து மாற்றி அமைக்கிறாங்க. விஜயநாதருக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நாயக்க மன்னர்கள் பல பேர் வந்து மதுரை ஆட்சி பண்ணுறாங்க. அதில் குறிப்பிடத்தக்க மன்னர்கள் அப்படின்னு சொன்னால் விஸ்வநாத நாயக்கர், முதலாம் கிருஷ்ணப்ப நாயக்கர், வீரப்ப நாயக்கர், இரண்டாம் கிருஷ்ணப்ப நாயக்கர், முதலாம் முத்து வீரப்ப நாயக்கர், திருமலை நாயக்கர், சொக்கநாத நாயக்கர், அரங்க கிருஷ்ண முத்து வீரப்ப நாயக்கர், ராணி மங்கம்மாள், விஜயரங்க சொக்கநாத நாயக்கர், ராணி மீனாட்சி, இந்த மாதிரி பல பேரை வந்து சொல்லலாம். இவங்க எல்லாமே வந்து இந்த பகுதியை மிகச்சிறப்பாக ஆட்சி பட்ட மன்னர்களாக மட்டும் இல்லை, ஒரு மிகச்சிறந்த சமயத்தை வளர்த்தெடுக்கக்கூடியவங்க, கலைகளை வளர்த்தெடுக்கக்கூடியவங்க, நிறைய அரண்மனைகளையும் நிறைய சிற்பக்கலையும் வளர்த்த ஒரு ஆட்களாக நம்ம பார்க்குறோம். இவங்களுடைய காலகட்டம் தமிழ்நாட்டில் குறிப்பாக வந்து மதுரை, மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள்லாம் வந்து பொற்காலமாக விளங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்படிப்பட்ட இந்த மன்னருடைய வரலாற்றை தெரிஞ்சுக்கிறது கண்டிப்பாக வந்து நமக்கெல்லாம் வந்து அவசியமாக அமைகிறதுனால இவங்களை பற்றி ஒரு ரெண்டு பேர் ரெண்டு பேர் அந்த மாதிரி விதமாக வந்து தொடர்ந்து காணொலிகள் நான் போட்டுகிட்டே வரேன். பார்த்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி சேர, சோழ, பாண்டியர்களை பற்றிய காணொலி போட்டிருக்கேன். இன்னும் நிறைய தமிழகத்தினுடைய பழங்காலம், அதே மாதிரி பழைய கற்காலம், புதிய கற்காலம், உலோக காலம் போன்ற காலங்களில் தமிழ்நாடு எப்படியெல்லாம் இருந்திருக்கு அப்படின்ற வரலாற்றையும் தமிழக மக்களுடைய வாழ்க்கை முறை சார்ந்த பண்பாட்டையும் காணொலிகளாக போட்டிருக்கேன். அதனுடைய லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, மறக்காமல் போய் பாருங்கள். அதில் ஒரு தொகுப்பாகவே கொடுத்துருக்கேன். நீங்கள் வரிசையாக ஒவ்வொரு காணொலியாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை வரிசையாக நீங்கள் தெரிவிச்சுட்டே வரலாம். இது எல்லாமே வந்து ஒரு பெரிய நீண்ட வரலாறு இல்லாமல் ரொம்ப சுருக்கமாக தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் நீங்கள் இதை கேட்ட உடனே ஓ இப்படி தான் ஆட்சி நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி, இப்படி தான் மக்கள் வாழ்ந்திருக்காங்கன்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு எண்ணத்தை உங்களுக்குள்ள உருவாக்குறதுக்காக தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் விரிவாக வேணும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதற்கான காணொலிகளை விரிவாக நான் உங்களுக்கு போடுறேன். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் web Tamil Nanban. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.